அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். தங்கமணி ஒபிஎஸ்ஐ பொதுச் செயலாளராக்க விரும்பினார். திண்டுக்கல் சீனிவாசன். அதிமுகவின் சார்பில் திருச்சி மாவட்டத்திற்கு உட்பட்ட கள ஆய்வு கூட்டம் நடைபெற்றது. இந்த கள ஆய்வு கூட்டத்திற்கு சிறப்பு விருந்தினர்களாக தங்கமணி, கோகுல இந்திரா, திண்டுக்கல் சீனிவாசன் போன்றோர்கள் கலந்து கொண்டு திருச்சி மாவட்ட அதிமுக நிர்வாகிகளிடையே உரையாற்றினார்கள். அப்பொழுது பேசிய அதிமுகவின் பொருளாளரான திரு திண்டுக்கல் சீனிவாசன் அவர்கள், அதிமுக வரும் 2026ஆம் ஆண்டு வெற்றி பெறுவதற்காக போராடி கொண்டிருக்கிறது. அதிமுக கூட்டணி அமைப்பதற்காக ஒவ்வொரு கட்சியாக கூட்டணி தொடர்பான பேரங்களை பேசி வருகிறோம். மேலும் அதற்கு முன்பாக நாம் அதிமுகவை வலுப்படுத்த வேண்டும். இந்த மாவட்டத்தில் அதிகப்படியான கோஷ்டி பூசல் உள்ளது. கோஷ்டி பூசலால் அதிமுக திருச்சி மாவட்டத்தில் அழிந்து வரும் நிலையில் உள்ளது. திருச்சியில் அதிமுக செல்வாக்காக இல்லை. ஒரு காலத்தில் செல்வி ஜெயலலிதா அவர்கள் போட்டியிட்ட மாவட்டம் இந்த மாவட்டம். மேலும் இந்த மாவட்டத்தில் பரஞ்சோதி, வெல்லமண்டி நடராஜன் போன்ற ஆளுமைமிக்க தலைவர்கள் அதிமுகவில் இடம்பெற்றிருந்தார்கள். அவர்கள் தற்பொழுது இல்லை என்றாலும் கூட தற்பொழுதும் அதிமுகவை இங்கு வெற்றி பெற வைக்க முடியும். அதற்கு நீங்கள் அனைவரும் கடுமையாக உழைக்க வேண்டும். நமது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அவர்கள் கூட்டணிக்காக அனைத்து கட்சிகளோடும் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். கூட்டணிக்காக வரக்கூடிய கட்சிகள் அனைவரும் 30-40 சீட்டுகளை கேட்டால் பரவாயில்லை, அவற்றோடு சேர்த்து 200 கோடி 300 கோடி என பேரம் பேசுகிறார்கள். நம்மிடம் அவ்வளவு பணம் எங்கே உள்ளது? கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டுகளை ஒதுக்கலாம், பணத்தையும் நாமே கொடுக்க வேண்டும் என்றால் எப்படி? அப்படிதான் தற்போதைய சூழ்நிலையில் கூட்டணி பேரம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. அவற்றையும் நாம் பார்க்க வேண்டும். மேலும் அதிமுகவை ஒருங்கிணைக்க வேண்டும் என பலர் தொடர்ந்து கூறி வருகிறார்கள். அதிமுகவை ஒருங்கிணைப்பதற்கு ஒன்றும் இல்லை. எடப்பாடி பழனிச்சாமி அவர்களின் தலைமையின் கீழ் அதிமுக சிறப்பாக இயங்கி வருகிறது. செல்வி ஜெயலலிதா அவர்களுக்கு வீட்டு வேலை செய்வதற்காக வந்தவர்தான் சசிகலா. அவர் காலில் விழ வேண்டும் என்றால் எப்படி? செல்வி ஜெயலலிதா அவர்கள் அதிமுகவின் பொதுச் செயலாளராக இருந்தபோது நாம் அவரை வணங்கினோம். அவரது வீட்டு வேலைக்காக வந்த சசிகலாவை நாம் வணங்க வேண்டுமா என்ன? சசிகலாவால் பலர் கட்சியில் வளர்ந்து விட்டதாக கூறி வருகிறார்கள். அப்படி நாங்கள் யாரும் சசிகலாவால் வளரவில்லை. மேலும் ஆரம்ப காலகட்டத்தில் ops அவர்களை பொதுச் செயலாளராக மாற்றத்தான் பலர் விரும்பினார்கள். அதில் நமது தங்கமணி அவர்களும் ஒருவர். அவரும் இங்கு மேடையில்தான் உள்ளார். ops தான் கட்சியின் பொதுச் செயலாளராக மாற்ற வேண்டும் என அனைவரும் விரும்பினார்கள். ஆனால் ops தர்ம யுத்தம் என்று வெளியேறிய பின்புதான் அவருக்கு அந்த பதவி பறிக்கப்பட்டது. ops அவர்கள் ராஜினாமா செய்துவிட்டு அமைதியாக இருந்திருந்தால் மத்திய அரசு சசிகலாவிற்கு முதலமைச்சர் பதவியை தர மறுத்திருந்தாலும் அப்பொழுது மீண்டும் சசிகலா ஓபிஎஸ்க்குத்தான் முதலமைச்சர் பதவியை வழங்கியிருப்பார். கட்சியினுடைய பொதுச் செயலாளர் பதவியும் அவருக்குத்தான் சென்றிருக்கும். அவற்றை கெடுத்தது ops தான். இப்படி சசிகலா, ops போன்றவர்கள் அதிமுகவை படுகுழியில் தள்ளத்தான் நினைத்தார்கள். ஆனால் அந்த இக்கட்டான சூழ்நிலையில் நமது பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிச்சாமி அதிமுகவை மீட்டு காப்பாற்றி கட்சி மற்றும் சின்னம் என அனைத்தையும் தக்க வைத்துக் கொண்டவர் அவர்தான். தற்பொழுது பொதுச் செயலாளராக அதிமுகவை சிறப்பாக வழிநடத்தி வருகிறார். அப்படிப்பட்ட தலைவருக்கு நாம் விசுவாசமாக இருக்க வேண்டும். மேலும் திருச்சி மாவட்டத்தில் உள்ள அனைத்து தொகுதிகளிலும் அதிமுகவை வெற்றி பெற வைக்க வேண்டும். அப்பொழுதுதான் 2026ஆம் ஆண்டு நடைபெற உள்ள தேர்தலில் நாம் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்க முடியும். இல்லையேல் தற்பொழுது இருக்கக்கூடிய நிலையிலிருந்து மேலும் நாம் படுகுழிக்கு தள்ளப்படுவோம் என கூறியிருந்தார். இதே கூட்டத்தில் கலந்து கொண்ட அமைச்சர் தங்கமணி அவர்கள் திண்டுக்கல் சீனிவாசன் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது என்ன சொல்வதென்று தெரியாமல் நெளிந்து கொண்டிருந்தார். ஏனெனில் அவர் மேடையில் இருக்கும் பொழுதே அவரை பற்றி அவர் பேசியதாக ஒரு சில வார்த்தைகளை விட்டார். அதுவும் அவர் ஓபிஎஸ்ஐ ஆதரித்தார் என்று கூறியதை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. மேலும் ஆரம்ப காலகட்டத்தில் தங்கமணி, வேலுமணி போன்றவர்கள் ஓபிஎஸ்ஐ ஆதரித்தவர்கள்தான். இன்று வரையிலும் இவர்கள் ஓபிஎஸ்ஐ கட்சிக்குள் கொண்டு வர முயற்சி செய்து கொண்டுதான் உள்ளார்கள். அதை வெளிப்படையாக பொத்தாம் பொதுவாக திண்டுக்கல் சீனிவாசன் போட்டுடைத்ததை அவர் ரசிக்கவில்லை என்று கூறப்படுகிறது. அதற்கு பின்பு பேசிய தங்கமணி அவர்கள், திருச்சி மாவட்டத்தில் அதிமுக பலவீனமாக உள்ளது, 3 கோஷ்டிகளாக இங்கு அதிமுக உள்ளது. இவ்வாறு கோஷ்டி பூசலின் காரணமாகத்தான் அதிமுக வெற்றி பெற முடியாத சூழ்நிலையிலும் உள்ளது. திமுக இங்கு வலிமையாக இருப்பதற்கு காரணமே அதிமுகவின் கோஷ்டி பூசல் தானே தவிர திமுகவினுடைய செயல் திட்டங்கள் என்று நாம் கூறிவிட முடியாது. முதலில் நாம் கோஷ்டி பூசலை மறந்து கட்சிக்காக உழைக்க வேண்டும். பின்பு வெற்றி பெறுவதற்காக பாடுபட வேண்டும். நம் கள ஆய்வு கூட்டத்தில் முதலில் நீங்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அதுதான் என தங்கமணி அவர்கள் அதிமுகவினுடைய வெற்றிக்காக பேசினார். மேலும் அப்பொழுது தங்கமணி அவர்கள் பேசிக் கொண்டிருக்கும் பொழுது மேடைக்கு கீழே அமர்ந்திருந்த ஒரு சில தொண்டர்கள் பேசிக் கொண்டிருப்பதை பார்த்து கடுப்பான அவர், நான் மேடையில் இவ்வாறு பேசிக் கொண்டிருக்கிறேன், நீங்கள் அதை பற்றி காதில் வாங்கிக் கொள்ளாமல் கீழே பேசிக் கொண்டிருந்தால் எப்படி? இதனால்தான் அதிமுக படுபாதாளத்தில் உள்ளது என கோபமாக பேசியிருந்தார். நன்றி.